Regular customer ஒருத்தவங்க என்கிட்ட ஒரு மூணு கொஸ்டின் வந்து வாய்ஸ் நோட்டாக அனுப்பி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஒன், ஆதாரில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுவீங்களா அப்படின்னு என்ன கேட்டிருக்காங்க. நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு ப்ரைவேட் ஆன்லைன் ஷாப்பாலையும் இன்டர்நெட் ப்ரௌசிங் சென்டராலையும் ஆதார் கார்டில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண முடியாது. ஆதார் கார்டில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணோன்னா உங்கள் நியர்பை ஆதார் ஆஃபீஸ், குறிப்பிட்ட சில பேங்க்கில் வந்து ஆதார் கார்டில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு ப்ரைவேட் ஆன்லைன் சென்டர்லேயும் ஆதார் கார்டில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண முடியாது. கவர்மெண்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ண ஆதார் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ், குறிப்பிட்ட சில பேங்க்கில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஆதார் கார்டில் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண முடியும். ஆன்லைனில் ஓப்பன் போர்ட்டலில் நீங்கள் ஃபோட்டோ சேஞ்ச் பண்ண முடியாது, அதுக்கான ஆப்ஷனும் இல்லை. இது question number one. Question number two என்னென்னா, மைனர் Pan card பண்ணுவீங்களா அப்படின்னு என்ன கேட்குறாங்க. மைனர் Pan card தாராளமாக நீங்கள் மைனர் Pan card பண்ணலாம். உங்களோட குழந்தைக்கு ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட், பேங்க்கில் ஸ்டூடெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் ஓப்பன் பண்ணோன்னா, இல்லை பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னா, நீங்கள் உங்களுக்கு Pan card தேவைப்பட்டால், உங்கள் குழந்தைக்கு Pan card வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் குழந்தையோட ரீசெண்டாக எடுத்த ரெண்டு ஃபோட்டோ, ஆதார் கார்டு, இது ரெண்டும் நீங்கள் சப்மிட் பண்ணாலே ஈஸியாக மைனர் Pan card கொடுத்துருவாங்க. கார்டியன் யாரோ அவங்களோட டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். ஃபாதர் இல்லை மதர் யாருன்னா ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை யார் கார்டியனோ அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். மைனர் பேன் கார்டில் ஃபோட்டோவே வராது, எதுக்கு ஃபோட்டோ கேட்குறீங்கன்னு கேட்டால், ஃபோட்டோ இல்லாமல் நீங்கள் ஃபார்ம் சப்மிட் பண்ணால் சில சமயத்தில் ரிஜெக்ட் ஆயிடுது. அதனால் ரெண்டு ஃபோட்டோ நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக மைனர் Pan card கொடுத்துருவாங்க. அதனால் மைனர் Pan card ஈஸியாக ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கலாம். இது கொஸ்டின் நம்பர் ரெண்டு. கொஸ்டின் நம்பர் மூணு என்னென்னா, பட்டா, தமிழ்நாட்டில் பட்டா அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் கேட்டிருந்தாங்க. பட்டா அப்ளை பண்ணது வெறும் சிம்பிள், இப்போ ஆன்லைன்லேயே விட்டுட்டாங்க. நீங்கள் நேரில் போய் தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ இல்லை விஓ ஆஃபீஸ்லேயோ நேரில் போய் தான் அப்ளை பண்ணி வாங்கணுன்ற ஆப்ஷன் கிடையாது. உங்ககிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டோட ஸ்கேன் காப்பி, யார் பேரில் லேண்ட் இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ, இதெல்லாம் சப்மிட் பண்ணி ஆன்லைனில் ஃபீஸ் பே பண்ணாலே உங்கள் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா, ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்லைன்லேயே பட்டா அப்ரூவ் பண்ணிடுவாங்க. இதுக்காக நீங்கள் என்ன எதுக்குமே நேரில் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூணு கேள்வி தான் கஸ்டமர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இது சம்மந்தமாக உங்ககிட்ட டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.